அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் தொன்னூற்று மூன்று, கள்ளுண்ணாமை. குறள் எண் தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது. களித்தானை காரணம் காட்டுதல் கீழ்நீர் குளித்தானை தீர்த்துரியற்று. களித்தானை காரணம் காட்டுதல் கீழ்நீர் குளித்தானை தீர்த்துரியற்று. கள்ளுண்டு களித்திருப்பவனை தெளிவித்தல் நீருக்குள்ளே மூழ்கியவனை ஒருவன் தீப்பந்தம் கொண்டு தேடுவதைப் போலாகும். கள்ளுண்டு களித்திருப்பவனை தெளிவித்தல் நீருக்குள்ளே மூழ்கியவனை ஒருவன் தீப்பந்தம் கொண்டு தேடுவதைப் போலாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.